வணக்கம் சார். இப்போ திருமணம்ன்ட்டு வரும்போது அதுக்கு நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து பண்றாங்க இல்லையா? அப்படி நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து பண்றது வந்து சரியா வருமா?
திருமணத்திற்கு வந்து நட்சத்திர பொருத்தம் அவசியமா, முக்கியமா, அதை கண்டிப்பாக பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி நிறைய வருது. அதற்குண்டான விடை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ பொதுவாக வந்து திருமண பொருத்தம்ன்றது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குள்ள பொருத்தம். ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன பொருத்தங்கள்லாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுள் பொருத்தம், பணப்பொருத்தம், மனப்பொருத்தம், வீடு நில வாகன யோக பொருத்தம், குழந்தை பொருத்தம், நோய் நொடி கடன் பொருத்தம், மன வாழ்க்கையில் அவங்களுக்குள்ள அந்யுன்யம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது, அந்த பொருத்தம், அப்புறம் தாம்பத்தியன்ற ஒரு பொருத்தம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்குள்ள நம்பிக்கைக்கான விஷயங்கள் ஒரு இது பொருத்தம் இருக்குது, கௌரவ பாதிப்பு, உத்தியோகம், இந்த மாதிரி சம்பந்தமான விஷயங்களும் அதில் இருக்குது. அப்புறம் வந்து சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்ற ஒரு பொருத்தமும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொருத்தத்தில் நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்குறவங்க ஜோதிடர்கிட்ட தான் எல்லாருமே பொருத்தம் பார்க்குறாங்களான்னு கேட்டால் ஜோதிடர்கள்கிட்ட பார்க்குறதே கிடையாது. நிறைய பேர் உண்மையான ஜோதிடர்கள் வெறும் நட்சத்திர பொருத்தத்தை வச்சு இந்த நட்சத்திரத்துக்கு இத்தனை பொருத்தம் இருக்குன்றது சொல்ல மாட்டாங்க. அப்படி வெறும் இதை போட்டு டிக் அடிக்கிறாங்கல்ல, அவங்க ஜோதிடர்கள் கிடையாது. அவங்க அந்த பழைய காலத்தில் ஒரு சித்தர்கள் எழுதி வச்ச புக்கை வச்சுக்கிட்டு அந்த பொருத்தத்துக்கு இத்தனத்துக்கு இத்தனை இத்தனை பொருத்தம் அப்படின்னா, உண்மையாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 25 பொருத்தம் எழுதுவாங்க. அந்த 25 பொருத்தத்தை எல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு இப்போ 10 பொருத்தம்ன்ற அளவுக்கு வந்தாச்சு. இந்த 10 பொருத்தமும் அது பண்ணால் கரெக்டாக இருக்குதா அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா இந்த பொருத்தம்ன்றது பொதுவாக அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஜென்ம நட்சத்திரன்றது வந்து ஏன் அப்படி நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு பார்க்குறாங்க, ஜென்ம நட்சத்திரம்னா என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ பிறக்கும்போது சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் சாரம் வாங்கியிருப்பான். அதை தசாபுதின்ற ஒரு விஷயம் இருக்குது. சந்திரன் ஃபாஸ்ட் மூவிங் பிளானட். ஸோ சந்திரன் ஃபாஸ்ட்டாக நட்சத்திரம் விட்டு நட்சத்திரம் மாறும் தசாபுத்தி வழியாக. அப்போ அந்த பிறந்த நட்சத்திரன்றதே நிலையா இல்லாத போது அந்த நட்சத்திரத்தை வச்சு திருமணம் பொருத்தம் பார்க்கறது சரியா அப்படின்னு கேட்டால் அது முற்றிலும் தவறு தான். ஒருத்தரோட லக்னம்ன்ற ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். லக்னன்றது தான் ஒருத்தரோட குணத்தை தீர்மானிக்கும். இப்போ பொதுவாக வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறான் ஆண், பெண் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. இது சஷ்டாஷ்டகம் 6 8 இந்த மாதிரி பொருத்தம் இந்த லக்னம் இருக்கும். ஆனால் நட்சத்திர ரீதியாக 10 பொருத்தத்தில் 9 பொருத்தம் இருக்கும். நம்ம அதிமேதாவி ஜோதிடர்கள், பொருத்தம் பார்க்குற ஜோதிடர்கள் வந்து இந்த லக்னத்தை பார்க்க மாட்டாங்க.
ஓ சூப்பர் பொருத்தம், அந்த நட்சத்திரம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணிடுங்கோ, பேஷாக பண்ணிடுங்கோ அப்படின்னு சொல்லுவா. பண்ணிட்டு கல்யாணத்தை முடிச்சு வைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது மகர லக்னம், சிம்ம லக்னம், 6 8 சஷ்டாஷ்டகம் இல்லையா? ஸோ அவங்களுக்குள்ள எலியும் புனையுமாக தான் வாழ்க்கை முறை அமையும். மற்ற முடிவான கருத்துக்கள் அவங்க சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி கொடுப்பனைகளுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். ஸோ ஒரு நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்தை வச்சு பொருத்தம் பார்க்கறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ன்றது ஜோதிடர்களுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு கட்டங்கள் பார்த்து அந்த ரெண்டு கட்டத்துக்குள்ள எந்தெந்த பாவங்கள் எந்தெந்த பாவங்களோட நல்ல தொடர்பு இருக்குது, அவங்களுக்குள்ள எப்படி இருக்குதுன்றத விஷயத்த நம்ம முழுமையாக பார்க்கணும். இது வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸில் என்னால் முழுமையாக சொல்ல முடியாது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுவேன், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும் என்னன்றது. அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.